நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல கடந்த 45 வருடங்களா கிட்டத்தட்ட 25,000 பாடல்களுக்கு மேல பாடி அசத்தி மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்த பிரபல பாடகியான சித்ராமாவை கொண்டாடுற வகையில Chinnakuyil Chitra Hits Round நடக்குது. இதற்காக நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான சித்ராமா அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்காக நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாரும் சித்ராமாவுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அற்புதம் பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அதுலயும் குறிப்பா சில போட்டியாளர்கள் இந்த வாரம் நடக்கிற சித்ராமா ஸ்பெஷல் ரவுண்ட்ல ரொம்பவே அற்புதமான பாடல்களை செலக்ட் பண்ணி அதை வேற லெவல்ல பாடி அசத்திருக்காங்க. அந்த வகையில் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான John Jerome அவர்கள் நாணயம் படத்துல ஜேம்ஸ் வசந்தனோட இசையில SPB மற்றும் சித்ராமா அவர்கள் பாடிய நான் போகிறேன் மேலே மேலே என்ற பாடலை எடுத்த சூப்பரா பாடி அசனோட மட்டும் இல்லாம அந்த பாடலை சித்ராமா கூட சேர்ந்து செம்ம சூப்பரா டூயிட் பாடி தெரிக்க விட்டுருக்காரு. அதை தொடர்ந்து இதுவரைக்கும் நடந்த எல்லா காம்படிட்டிவ் ரவுண்டுமே கோல்டன் ஷவர் வாங்கின ஒரே திறமையான போட்டியாளரான Vignesh அவர்கள் இளையராஜாவோட இசையில இயேசுதாஸ் மற்றும் சித்ராமா அவர்கள் பாடிய உன் பார்வையில் ஓராயிரம் என்ற மெலடி பாடலை எடுத்த சூப்பரா பாடி அசத்திருக்காரு. அதன் பிறகு போன வாரம் SPB டிராஃபியை தட்டிட்டு போன வைஷ்ணவி அவர்கள் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படத்துல ஏ ஆர் ரஹ்மான் இசையில ஸ்ரீனிவாஸ் மற்றும் சித்ராமா அவர்கள் பாடிய எங்கே எனது கவிதை என்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்தது அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரி சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. அதன் பிறகு நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க மற்றொரு போட்டியாளரான Jeevitha அவர்கள் ஆட்டோகிராஃப் படத்துல பரத்வாஜனுடைய இசையில சித்ராமா பாடிய ஒவ்வொரு பூக்களுமே என்ற பாடலை எடுத்து ரொம்பவே வலியோட எமோஷனலா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சிருந்தாங்க. அதன் பிறகு இந்த சீசன் 10ல நிறைய அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின டெய்ஸி அவர்கள் ஆசை படத்தை தேவாவுடைய இசையில சித்ராமா மற்றும் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் பாடிய புல்வெளி புல்வெளி என்ற பாடலை எடுத்து சூப்பரா பாடியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இதுல இருக்க மற்றொரு திறமையான போட்டியாளரான ஸ்ருதி அவர்கள் சிநேகிதிய படத்துல வித்யாசாகர் இசையில இதனுடைய சிறப்பு விருந்தினரான சித்ராமா மற்றும் முக்கிய நடுவரான Sujatha Mohan அவர்கள் சேர்ந்து பாடிய ராதை மனதில் என்ற பாடலை எடுத்து தன்னுடைய காந்த குரல்னால வேற லெவல்ல பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெரிக்க விட்டிருந்தாங்க. இதை பார்த்து அங்கிருந்த சித்ராமா மற்றும் Sujatha Mohan அவர்களை இதே பாடலை பாட சொல்ல அவங்க ரெண்டு பேருமே மேடைக்கு வந்து இந்த பாடலை ரொம்ப சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. இது சரியான கூஸ்பம் மூமெண்டா இருந்தது. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் Singer ல இந்த வாரம் நடக்கிற Chinnakuyil Chitra Hits ரவுண்ட்ல நம்ம போட்டியாளர்கள் எல்லாருமே வேற லெவல்ல பாடி அசத்திருக்கிறதுல உங்களுக்கு எந்த பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குன்றதையும் இப்ப நம்ம சூப்பர் Singer ல இருக்க 12 திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுடைய ஃபேவரட் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.